அப்படியே வாயில கட்டுப்பான்.
சாப்பிடுத்தா அது சிந்து.
அதான் சாப்பிடுங்க சார்.
என்ன எவ்வளோ மாடு பார்க்குறேன், எவ்வளோ ட்ரைனிங் கொடுக்குறேன். நமக்கு நான் சொல்றதை மட்டும்தான் மாடு செய்யும், அவர் சொல்றதை செய்யாது.
பாத்திரத்தில் போட்டு கொடுத்துடலாம், பாத்திரத்தில் போட்டு.
நான் அவ்வளோ அங்கே பாருங்க, சாப்பிடாதெல்லாம் தவிடு எடுத்தாச்சா? இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து மேம், இன்னும் கொஞ்சம் எடுத்து தண்ணி அதிகமாக கீழே ஊற்றிட்டேன். அப்போ தான் தொட்டால் தான் காட்ட முடியும்.
அப்ப பக்கெட்ல பண்ணா
ரொம்ப ஆபத்தான பொருள் இது. இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி, அதாவது அந்த அரிசியே உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னா அதுவும் வந்து நைஸாக அரைச்சி கொடுக்குறோன்னு கொடுத்துருவானுங்க. இதுதான் பிரச்சனையே.
நைஸா நாற்பது ஹெச்பி மோட்டர் அரைக்குது, அது எப்படி நைஸ் வராது?
பிரித்து நைஸ்லாம் போடவே கூடாது. இல்லைங்க, அது என்னன்னா இப்போ நான் ம் இப்போ அதுதான் நல்லாவே தெரியும். பாருங்க, இப்போ இதில் வந்து இது பண்ண தெரியாது. கையில் உள்ளே வச்சு பாருங்க, அடியில் இப்படி சொரணுங்க, இப்படி சொரணுங்க, இப்படி தடவை தடவை தடவுங்க, இப்படி தடவுங்க. இருக்கா?
அரிசி அரிசி கரெக்டாக இருக்குது.
அரிசி நொறு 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 நொறு
ஆ,
ஆ, கருக்கா எப்படி நொறு நொறுன்னு இருக்கும்
வராதுங்க.
அரிசி தான்.
அது அரிசி தான்.
தெரியுதா? ஸோ இதோட எஃபெக்ட் தான் நீங்கள் பார்த்த கொடுங்க.
அடியில் தங்கி
இல்லை, இப்போதான் இப்போதான் ஸ்டே ஆயிருக்கு
ஓவரா வெயிட்டுக்கு தான் பண்ணுறோம்.
அது அப்படியே பேஜ்.
கொஞ்ச நேரம் விட்டா
சார்.
நேரம் பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்க.
இவ்வளோ இவ்வளோ இதுலயே இவ்வளோ தவிட்லேயே நான் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ இருக்கும். இது இவ்வளோ தவிட்லேயே இவ்வளோ அரிசின்னா நீங்கள் போடுற ரெண்டு கிலோவில் வந்து எவ்வளோ அரிசின்னு பாருங்க. ஏன்னா வெயிட் வராது அவனுக்கு தவிடு. ஏன்னா கிலோ கணக்கில் வாங்குறீங்க. யூடியூப் போயிட்டே இருக்கா? சரி, இப்போ எதுவும் பேச முடியாது. இதை பாருங்க, இவ்வளோ அரிசி தான்.
அரிசி தான். ஆ, பூரா பூரா அரிசி தான்.
பாருங்க சார்,
அரிசி தான் சார்.
வெளியே வெளியே நல்லா தெரியும். பூரா அரிசி தான்.
பூராமே அரிசி தான். அவர் என்ன சொன்னார் என்கிட்ட? நான்லாம் வந்து கருக்கா தவிடு தான் போடுறேன் சார்.